அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை மு- நம்ப முடியாத உண்மைன்னா எ- என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். ஆ, என்ன நடக்குது, ஆ, கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
விட என் பையன் நல்லா இருக்கும். நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு வந்தேன். ஒரு அதாவது ஒரு அப்பா இருக்காரு, ரொம்ப ஏழ்மையில இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு சட்டை கிடைச்சாலே ரொம்ப, அதாவது மாத்தி போட ரெண்டு சட்டை மூணு சட்டை தான் இருக்கும். அப்படி ஏழ்மையிலேயே வாழ்ந்துட்டு வந்துட்டாரு. நல்ல நிலைக்கு இன்னைக்கு வந்துட்டாரு. அவரு நினைச்சானா பத்து சட்டை கூட எடுத்துக்கலாம். அவருக்கு அந்த வறுமையினுடைய வலி என்னன்னு தெரியும். பொருள் கிடைச்ச உடனே அதை ஆடம்பரமா செலவு பண்ணாம தேவைக்கு அளவாக அவர் அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பிறக்கிற பையன் பையன் ஸ்கூலுக்கு போறான். ஸ்கூலுக்கு போகும்போது யூனிஃபார்ம் எடுக்கணும். ரெண்டு இருந்தா போதும், இல்ல மேக்சிமம் மூணு. மழை வந்துருச்சுன்னா என்ன பண்றது, நனைஞ்சதுன்னா போட முடியும், வேணும் மூணு வச்சுக்கலாம். ஆனா அந்த ப என்ன பண்றாரு அவங்க அப்பா, இல்ல நீ ஒரு பத்து ஷர்ட்டும் பத்து பேண்ட்டும் தைச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு தைக்கிறார். என்ன காரணம்னா, நான் வந்து ஸ்கூலுக்கு போற காலத்துல எனக்கு ட்ரெஸ் இல்லாம ரெண்டே ரெண்டு சட்டையை மட்டும் போட்டுட்டு நான் போயிருக்கேன். அன்னைக்கெல்லாம் நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். என் பையன் அந்த கஷ்டப்படக்கூடாது, என் பையன் நல்லா இருக்கணும். அவன் ஸ்கூலுக்கு போகும்போது தினம் ஒரு ராஜா மாதிரி இருக்கணும், தினம் ஒரு சட்டை. நான் இன்னைக்கு அவனுக்கு இருக்கேன், நான் செஞ்சு கொடுக்குறேன். நான் வந்து அஹ் நான் பட்ட கஷ்டம் அவனுக்கு படக்கூடாது. அவன் ரொம்ப நல்லா இருக்கணும், சொசைட்டில அந்தஸ்தோட இருக்கணும், நல்லா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரஜையாக வரணும். இதெல்லாம் தான் அவருடைய ஆசை, அப்பாவினுடைய ஆசை. சோ ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைகிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? தன்னை விட நல்லா இருக்கணும், தன்னை விட எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கணும், தன்னை விட நல்ல நிலையில பையன் வரணும். இதேதான் கடவுள், நம் ஆன்மாவின் தகப்பன் கடவுள், இறைவன், டிவைன் எனர்ஜி, சுப்ரீம் காடு, பரமாத்மா, நீங்க என்ன பேர் வேணா சொல்லலாம். அதே கடவுள் அதை தான் நினைக்கிறார். என்னுடைய குழந்தைகள் ஆன்மா தூய்மையாக இருக்கணும், எல்லாருடைய ஆன்மாவும் தூய்மையாக. ஒவ்வொரு பிறவி, ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், பிராணா வயலட் ஹீலிங்ல நம்ம திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நான் என்பது உடல், மனம் மற்றும் ஆன்மா. சோ ஆன்மாவுக்கு இங்க வந்து உடலுக்கோ மனதிற்கோ முக்கியத்துவம் கொடுக்கறதுல ஆன்மாவினுடைய செயல்பாடை பத்தி மட்டும்தான் இங்க நிறைய பேசுறோம். அந்த ஆன்மா மீண்டும் மீண்டும் நீங்க உங்களுடைய லெவல்ல மாறல அப்படின்னா காரண உடலுக்கு மேல போவீங்க, மறுபடியும் பிறவி எடுப்பீங்க, மேல போவீங்க, மறுபடியும் இதேதான் ரொட்டீனா என்ன என்ன நடக்குது. ஏன்னா ஆன்மாவுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஆன்மா தூய்மை அடையவில்லை என்றால் இது என்ன பண்ணுது, மறுபடியும் பிறக்குது, வாழுது, மறுபடியும் ஒரு மாற்றமும் இல்லை, செத்து போகுது, காரண உடலுக்கு போகுது, மீண்டும் கர்மாவை பேலன்ஸ் பண்ண மீண்டும் இதுதான் மீ அதுதான் புனரபி ஜனனம் புனரபி ம மரணம்னு சொல்லுவாங்க. பிறக்கிறது இறக்கிறது, பிறக்கிறது இறக்க, இதுதான் இதுதான் ரொட்டீனா போய்கிட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கு. அதை தாண்டி இந்த ஆன்மா தன்னை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். அதுதான் I am the purity God desire. இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்ப நான் தூய்மையாக இருக்கிறேன். இறைவனுடைய விருப்பம் என்ன? இந்த ஆன்மாக்கள் எல்லாம் தங்களுடைய கர்மாவில இருந்து மீண்டு வந்து மன்னிப்பு கேட்டு, மன்னிப்பு படிச்சு, மன்னிப்பு கொடுத்து நல்ல ஒரு நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு ஆன்மா தூய்மையாக மேல வர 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 வரதான் அந்த ஏணிப்படியில ஏறுறதுன்னு சொல்லுவார் சார். அந்த ஏணிப்படியில ஏறி மேல போகும்போதுதான் உங்களுடைய, அதாவது இந்த பிறவி முடியும் போது இந்த ஆன்மா தூய்மையாக இருக்கும் பொழுது நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, ஆன்மீக வழிகாட்டிகள், ஆன்மீக உதவியாளர்கள், ஆன்மீக ஆசிரியர்கள், அனைத்து குணப்படுத்தும் தேவதைகள், இந்த மாதிரி நிறைய போஸ்ட் நிறைய வேக்கண்டா இருக்கு. அந்த போஸ்டுக்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணணும்னா இப்ப இந்த ஆன்மாவை தூய்மை செய்ய வேண்டும். இந்த ஆன்மா தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த போஸ்டுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும். இப்ப யார் வந்து ஆன்மா தூய்மையாக இருக்கோ, கடவுள் இங்க இருந்து போ நம்ம ஆன்மா காரண உடலுக்கு போனோம்னா பாப்பாரு, ஆன்மா ஒண்ணுமே இல்ல, தூய்மையாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னா ஒவ்வொரு வேலையை கொடுப்பாரு. ஆன்மீக ஆசிரியர்கள், ஆன்மீக உதவியாளர்கள், குணப்படுத்தும் தேவதைகள், அப்படி அப்படி ஒவ்வொரு வேலையை கொடுத்து அனுப்புவார். ஆனா இங்க நம்ம தூய்மையாக இல்லைன்னா மேல போறோம், கீழே வர்றோம், மறுபடியும் மேல போக வேண்டிய கீழே போ, பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு, இந்த சைக்கிள்குள்ள மாட்டிக்கிட்டு வெளியில வர்றதே எப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய ஆன்மாவை தூய்மை செய்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு கனெக்ஷன் வேணும், இறைவனோட ஒரு கனெக்ஷன். அதுதான் நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன், நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன். இறைவனுடைய விருப்பம் என்ன? உங்களுடைய ஆன்மா தூய்மையாய் மேல வரணும், அடுத்தடுத்த ப்ரமோஷன் கொடுத்து இவங்களை மேல கொண்டு வரணுங்கிறதான் இறைவன் விருப்பம். எப்படி நம்ம அப்பா வந்து நம்ம நல்ல நிலைக்கு வரணும்னு எதிர்பார்க்கிறாரோ அதே மாதிரி நம்ம ஆன்மாவின் அப்பா அவரும் நம்மள நல்ல நிலைக்கு வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. இறைவனின் விருப்பம் அப்படிங்கும் பொழுது இறைவனுடைய விருப்பம், இறைவன் தன்மை, இறைத்தன்மை என்ன அப்படின்னீங்கன்னா அன்பு, கருணை, இரக்கம், இதெல்லாம் தான். சோ அந்த அன்பு, கருணை, இரக்கம் எல்லாம் இருக்கணும்னா இறைத்தன்மை அதுதான். அந்த தன்மை உடையவர்களாக நாமும் மாற வேண்டும். எப்ப மாறுவோம்? மன்னிப்பு அறிக்கைகளை படிச்சு எப்ப எல்லாரையும் மன்னிக்க தொடங்குறோமோ, நம்ம ஆறாவில் முழுக்க மன்னிக்கும் தன்மை எப்ப நிறைஞ்சு இருக்கோ அப்போ நாம் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன் அப்பதான் சொல்ல முடியும். இல்ல நமக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியலங்கிறக்காக தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன், நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன். நம்ம சொல்ல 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 அந்த தெய்வீக நெருப்பு நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்னதா இருக்கிற எல்லா நெகட்டிவையும் எரிச்சு அத வந்து அந்த ஆறாவையும் பருவுடலையும் உடல்ல உள்ள இருக்கிற நம்ம கிட்ட இருக்கிற எல்லா நெகட்டிவையும் எரிச்சு நம்மளுடைய ஆன்மாவையும் நம்மளோட உடலையும் எல்லாம் தூய்மையாக ஆக்கிக்கிட்டே இருக்கும். அந்த தூய்மையாக ஆகும்போதுதான் நம்ம இறைவன் கிட்ட நம்ம சொல்றோம்ல, இரண்டரை கலந்து உருகி அப்படியெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? அப்ப இறைவனோட இரண்டரை கலக்கணும், அங்க போகணும் அப்படின்னா இங்க தூய்மை வேணும். இந்த தூய்மைக்காக தான் நம்ம எல்லாரையும் மன்னிக்கிறோம், நாம எல்லாரையும் மன்னிக்கிறோம், எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறோம். இதுதான் போன வாரம் சொன்ன ஆண் அதாவது மன்னிப்பு அறிக்கைகளுடைய மகத்துவம். ஏதாவது ஒரு நெகட்டிவ் இருக்கு, இப்ப நம்ம சொன்ன எல்லா நெகட்டிவும் இருக்கு, கார்டு இருக்கு, பிளாக் மேஜிக் இருக்கு, ஒயிட் மேஜிக் இருக்கு, இதெல்லாமே இருக்கு. நம்ம கிட்ட நிறைஞ்சு இருக்கும் போது நம்ம எப்படி தூய்மையாக இருக்க முடியும்? தூய்மை எப்படி வரும்? அப்போ அதனால முதல்ல நம்ம இது இதெல்லாம் சொல்றோம். சொல்றதுக்கு முன்னாடி நமக்கு என்ன வேணும் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் ஹைஜீன். அந்த ஸ்பிரிச்சுவல் ஹைஜீன் அப்படிங்கிறது ஆன்மீக தூய்மை. பிசிக்கல் ஹைஜீன் எல்லாருக்கும் தெரியும். தினம் எந்திரிச்சோன்னே பல்லு தேய்ப்போம், குளிப்போம், சோப்பை போட்டு நல்லா கழுவோம், அன்னன்னத்த ட்ரெஸ்ஸை கிளீன் பண்ணுவோம், வீடெல்லாம் கிளீன் பண்ணி தொடச்சி எல்லாம் பண்ணுவோம். இதையெல்லாம் நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். இது வந்து பிசிக்கலா எல்லா கிளீனிங், அந்த ஹைஜீன் அப்படிங்கிறது சு சுகாதாரம் எல்லா இடத்துலயும் இருக்கு. அந்த ஆன்மீக சுகாதாரம்ங்கிறது எப்படி வரும்? அதுக்குதான் நம்ம வந்து ஆயிரம் மந்திரம் வச்சிருக்கோம். ஆயிரம் தடவை சொல்லு, நூத்தி எட்டு தடவை சொல்லு, இந்த மந்திரத்தை சொல்லு, அந்த மந்திரத்தை சொல்லுன்னு நம்ம என்ன பண்றோம்? அந்த மந்திரத்துக்கு உண்டான ஒரு நீங்க பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கடவுளையோ இல்ல பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற குருவையோ நம்ம தேடி போயிடுறோம். இங்க இங்க வந்து நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன் அப்படிங்கும் போது நான் எனக்கும் இறைவனுக்குமான தொடர்பு மட்டும்தான். இங்க யாருமே நடுவுல வரல, எந்த கடவுளும் இல்லை, எந்த குருவும் இல்லை, யாருமே இல்லை. ஏன்னா இப்ப குருமார்களையோ கடவுள்களையோ நம்ம வந்து குறை சொல்லல, அவங்க நம்மள மாதிரி அவங்க கேட்டு அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. அந்த அவங்க கிட்ட இருந்து கிடைச்ச இறை சக்தியை நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. நம்ம இங்க என்ன சொல்றோம், டே நான் டைரக்டா சுவிட்ச போட்டு நீ வாங்கு, எதுக்கு இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்டு அங்க இருந்து கடன் வாங்குற, நீ டைரக்டா கனெக்ட் பண்ணு அப்படிங்கிறதுதான் பிராணா வயலட் ஹீலிங் சொல்ல வர்றது. நான் தெய்வீக நெருப்பாக, நான் நானே தான், நான் வேற யாரும், நான் நானே தான், ஐ ஆம் that I ஆம், நான் அதுவாகிய நானாக இருக்கிறேன்.
நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த மனம் அல்ல, நான் இந்த எண்ணங்கள் அல்ல, நான் நானே தான். நான் யாரு? நான் ஒரு ஆன்மா. இந்த ஆன்மாவுக்கான பாடங்கள் தான் தெய்வீக நெருப்புல சொல்றோம், டிவைன் டிவைன் ஃபயர்ல சொல்றோம். அதே அந்த தெய்வீக நெருப்பு அதோட இணைந்து போய் அதோட இணைந்து வரும்பொழுதுதான் ஆன்மீக தூய்மையும் நமக்கு, அந்த ஆன்மீக தூய்மை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த ஆன்மீக தூய்மை மிகப்பெரிய அளவுல நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இல்ல நான் மந்திரம் சொல்றேன் அப்படின்னா சார் திரும்ப சாருடைய வார்த்தையில சொல்லணும்னா நீங்க பண்ணுங்க, மறுபடியும் போறங்க, மறுபடியும் கீழே வாங்க, மறுபடியும் இறந்து போனோம்னா மறுபடியும் காரண உடலுக்கு போங்க, மறுபடியும் வாங்க, இந்த சைக்கிள் தான் நடந்துகிட்டே இருக்கும். அடுத்த ப்ரமோஷன் நமக்கு கிடைக்காது. அதனாலதான் அந்த ஆன்மீக தூய்மை, ஆன்மீக சுகாதாரம் அதை கொண்டு வாங்க. நீங்க எந்த இடத்துல நான் நானே தான் அப்படிங்கும் போது, என்னோட முதல் கிளாஸ் எனக்கு வந்து மறக்கவே முடியாது. Prana Violet Healing பற்றி எதுவுமே தெரியாது. நான் சும்மா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்க மூணு குழந்தைகளை கூப்பிட்டாரு சார். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா மந்திரங்கள்லயும் எல்லா மதங்கள்லயும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் கேட்டுதான் நம்ம வளர்ந்து வந்திருக்கோம். அதனால நமக்குள்ள ஒரு பிலீஃப் இருக்கு, இது இருக்கு, இது சொன்னா நல்லது, எல்லாமே நமக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி அதுல மூணு குழந்தைங்க வந்தாங்க. மூணு குழந்தைகிட்டையும் கேட்டாரு, நீ என்ன மந்திரம் சொல்லுவ? ஒரு ஒரு பொண்ணை ஓம் நமச்சிவாயா சொல்லுவேன், இன்னொன்னு ஓம் நமோ நாராயணாயா சொல்லுவேன், இன்னொன்னு ஏதோ ஒரு இன்னொரு இதே மாதிரி சொல்லு. இதை வந்து ஓகே நீங்க சொல்லுங்க சொல்லிட்டு வேண்ட வச்சுட்டு ஹம் அப்படியே நீங்க சொல்லும் போது அந்த எனர்ஜி எப்படி இருக்குன்னு, அந்த சக்தி உடல் அப்படியே ஃபுல்லா வந்து நல்லா பவர்ஃபுல்லா வருது. சக்தி உடல் நல்லா இருக்கு. மூணு பேருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. கரெக்ட், நீங்க சொல்ற விஷயம் கரெக்ட், எல்லாமே நல்லா எனர்ஜி உடல், அந்த சக்தி உடல்ங்கிறது அப்படி போய் அந்த ஒன்றரை அடியில நல்லா ஸ்ட்ராங்கா நல்லா குழந்தைங்க தான், அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்களோ அது எதுவுமே தெரியாது, அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது சார் என்ன சொன்னாரு, நான் ஒரு மந்திரம் சொல்றேன், அந்த மந்திரத்தை சொல்லுங்க, உங்க எனர்ஜி ஜாஸ்தி ஆகுதா இல்ல குறையுதான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஐ ஆம் that I ஆம், நான் நானே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொன்னார். இப்படி வாண்ட வச்சா அப்படியே போய்கிட்டே இருக்கு அந்த வாண்டு, அவ்வளவு தூரம் போகுது. இவ்வளோ தூரத்துக்கு போற அளவுக்கு நான் நானே தான் நீங்க சொன்ன உடனே அந்த எனர்ஜி அப்படியே அந்த அதாவது இந்த ஒன்றை அடியை தாண்டி போயிட்டு இருக்கு. இது வந்து ஓம் நமோ நாராயணாயா ஓம் நமச்சிவாயான்னு சொல்லும் போது உங்ககிட்ட கண்டிப்பா, இல்ல நீங்க ஒண்ணுமே சொல்லாம யாரையா திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட நெகட்டிவ் எனர்ஜி தான் ஜாஸ்தியாகும். நீங்க ஒரு கடவுள் பேரை சொல்லும் போது உங்களோட எனர்ஜி பாடி நல்லா இருக்கு. பட் அதையும் தாண்டி நம்ம அடுத்த லெவலுக்கு எப்ப போவோம்? அடுத்த லெவலுங்கிறது ஐ ஆம் that I ஆம், நான் நானே தான் அப்படிங்கும் போது எனர்ஜி எனக்கு என்னோட ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இதை உட்காந்து ஓ இவ்வளவு பெரிய விஷயமா இதை சொல்றாரு அப்படிங்கிறத நான் கேட்டுட்டு எனக்கு இன்னும் கூட அந்த பிரமிப்புல இருந்து நான் மீண்டு வரல. ஐ ஆம் that I ஆம் சொல்லும் போது இவ்வளவு மாற்றங்கள் நடக்குதா அப்படிங்கிறது அந்த இத்தனைக்கும் எனக்கு சென்சிங் ஒன்றும் தெரியாது. சார் இப்படி நகரும் போது ஏன்னா இன்னும் அடுத்த குழந்தை தான் இன்னொரு குழந்தை தான் அதை வச்சு சென்ஸ் பண்ணி சொல்லுது. இப்படியே வாண்டு நகர்ந்து போய்கிட்டே இருக்கு. ஓ நம்ம உடம்புல அந்த நான் நானே தான் சொல்லும் போது, தெய்வீக நெருப்பு சொல்லும் போது நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் அவ்வளவும் முழுக்க கரைந்து சாம்பலாகி அப்படியே பஸ்மமாய் போகுது. நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன், நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக. இறைவனின் விருப்பம் என்ன? எல்லாருக்கும் இறைத்தன்மையினாலே அன்பு, இரக்கம், ஈகை, இன்சொல், இதெல்லாம் தான் இறைவனுடைய விருப்பம், இறைவனுடைய தன்மை. அப்ப இறைவனின் விருப்பம் எங்க அப்பா என்ன என்ன எதிர்பார்க்கிறாரோ அதே மாதிரி இந்த ஆன்மாவுக்கு உண்டான தந்தை என்ன என்கிட்ட எதிர்பார்க்கிறார்னா அன்பு கருணையோட இருக்கிறதான் எதிர்பார்க்கிறாரு. அந்த தன்மை எனக்கு வரணும்னா நான் முதல்ல மன்னிப்பு அறிக்கையை படிக்கணும். அது முடிந்த பிறகு நான் இந்த தெய்வீக நெருப்பு சொல்லும் பொழுது என்கிட்ட இறைத்தன்மை அதிகமாகுது, என்னுடைய எனர்ஜி பாடி போய்கிட்டே இருக்கு. இது என்ன பண்ணுது? நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன்னு சொல்லும் போது என்னுடைய பருவுடல், சக்தி உடல், உணர்வு உடல், மன உடல், ஆன்மீக உடல் எல்லாமே தெய்வீக நெருப்பாக மாறிடும். நெகட்டிவா இருக்கிற விஷயங்கள் எதுவுமே உள்ள வர்றதில்லை. இது முடிச்சு அதற்கு பிறகு நாம இன்னொரு விஷயத்தை சேர்த்திருக்கோம் இல்லைங்களா? என் ஆன்மா தெய்வீக நெருப்பாக இருக்கிறது, என் ஆன்மா இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்ப தூய்மையாக இருக்கிறது. நிறைய இதுல வந்து டெஸ்டிமோனியல் ஒவ்வொருத்தர் கொடுத்ததையெல்லாம் சொல்ல தொடங்கினா கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த கிளாஸ்ல டைம் இருக்குமான்னு தெரியல. நிறைய இருக்கு. நீங்க யூடியூப்ல சாரோட கிளாஸ்ல டெஸ்டிமோனியல் கொடுத்ததையெல்லாம் பாருங்க. தெய்வீக நெருப்பு சொல்ல தொடங்கி யாருக்கெல்லாம் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு. ஏன் தெய்வீக நெருப்பு சொல்லணும், அதை எப்படி சொல்லணும்? முதல்ல வந்து அந்த இந்த தன்மை என்னன்னு புரிஞ்சுக்கிறோம், நேச்சர் பீயிங்கினுடைய தன்மை என்னன்னு புரிஞ்சுக்கிறோம். நீங்க நேச்சர் பீயிங்கினுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அவங்க இந்த பூமிக்கு ஒரு ஆதாரமாக இருந்து பூமியினுடைய வளத்தை பாதுகாப்பாங்க. அப்ப நே நம்ம நேச்சர் பீயிங்க்கு டிவைன் ஃபயர் சொல்லும் போது நேச்சர் பீயிங் நம்ம கூட நெருங்கி வருவாங்க.